விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இரு நாட்டுக் கொள்கையில் பிடிவாதமாக இருந்த முகமது அலி ஜின்னாவால் இந்தியாவிலிருந்து பிரிந்து பாகிஸ்தான் என்ற இஸ்லாமிய நாடு உருவானது. தன்னை மதச்சார்பற்றவர் என்று கூறிக்கொண்டாலும் ஜின்னா பாகிஸ்தானில் மத அடிப்படைவாத சக்திகளை வளர்த்தெடுத்தார். 1948ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பாகிஸ்தானின் தேசிய மொழியாக உருது மொழியை முகமது அலி ஜின்னா அறிவித்தார். அதன் விளைவாக 1952இல் கிழக்கு பாகிஸ்தானில் வங்க மொழி இயக்கம் தொடங்கியது. பாகிஸ்தான் ஆபரேஷன் சர்ச் லைட் என்ற பெயரில் தன் சொந்த மக்களையே பல்லாயிரக்கணக்கில் கொன்று குவித்தது. வங்கதேச விடுதலைப் போரில் 1 கோடிக்கும் அதிகமான மக்கள் அகதிகளானார்கள். வங்கதேசத்தில் இருந்து வரும் அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த இந்தியா ஒரு கட்டத்தில் நேரடியாக களத்தில் இறங்கியது. இந்தியாவின் இராணுவ தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் சுமார் 1 லட்சம் வீரர்கள் சரணடைந்தனர். தொடர்ந்து 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி சுதந்திர வங்கதேசம் உருவானது. பாகிஸ்தான் மத அடிப்படையில் உருவானது. ஆனால் வங்கதேசம் மொழி அடிப்படையில் உருவானது. முதல் பிரதமரான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வங்க மொழி, தேசியம், சோசியலிசம், ஜனநாயகம் மற்றும் மதச்சார்பின்மை என்ற 4 அடிப்படை கொள்கைகளின் அடிப்படையில் வங்கதேச அரசியலமைப்பை உருவாக்கினார். முதல் வேலையாக விடுதலை போரில் பாகிஸ்தான் இராணுவத்துடன் இணைந்து செயல்பட்ட தீவிரவாத இஸ்லாமிய அமைப்புகளும் வங்கதேசத்தில் தடை செய்யப்பட்டன. 1975ஆம் ஆண்டு வங்கதேசத்தின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் படுகொலைக்கு பிறகு ஆட்சியை கைப்பற்றிய இராணுவ சர்வாதிகாரியான ஜியாவுர் ரஹ்மான் வங்கதேச அரசியலமைப்பிலிருந்து மதச்சார்பின்மை என்ற அம்சத்தை நீக்கினார். அத்துடன் இஸ்லாமிய கட்சிகள் மீது இருந்த தடையையும் நீக்கினார். 1981ஆம் ஆண்டு சர்வாதிகாரி ஜியாவுர் ரஹ்மான் படுகொலைக்கு பிறகு 1988ஆம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றிய ஜெனரல் ஹுசைன் முகமது எர்ஷாத் இஸ்லாத்தை வங்கதேசத்தின் அரசு மதமாக்கினார். கடந்த 2011ஆம் ஆண்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் மகளும் வங்கதேச முன்னாள் பிரதமருமான ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசு வங்கதேச அரசியலமைப்பில் மதச்சார்பின்மையை சேர்த்தது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா ஆட்சி அகற்றப்பட முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றதும் இந்தியாவை விட்டு விலகி பாகிஸ்தானுடன் தீவிர நெருக்கம் காட்டி வருகிறது. சொல்லப்போனால் தேசியவாதத்திலிருந்து விலகி இஸ்லாமிய மதவாதம் வங்கதேசத்தில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. வங்கதேச விடுதலைக்கு எதிராக செயல்பட்ட ஜமாத் இ இஸ்லாமி போன்ற இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளின் தடையை நீக்கிய முகமது யூனுஸ் அரசு அந்த அமைப்புகளை தேர்தலில் போட்டியிடவும் அனுமதி அளித்திருக்கிறது. இதன் காரணமாக வங்கதேசத்தில் இந்தியாவுக்கு எதிரான இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிக அளவில் நடந்து வருகின்றன. குறிப்பாக அருங்காட்சியகமாக மாற்றப்பட்ட மறைந்த பிரதமர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீடு தீ வைத்து கொளுத்தப்பட்டதோடு கிரேன் மூலம் இடிக்கப்பட்டது. இவையெல்லாம் வங்கதேச விடுதலை வரலாற்றை அழிக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது.
அதற்கு மாற்றாக இருநாட்டு கோட்பாடு மற்றும் உருது மொழிக்கு முன்னுரிமை கொடுத்த ஜின்னாவை வங்கதேசத்தின் அடையாளமாக காட்ட முற்படுகிறது. இது ஒரு நாட்டின் விடுதலை போரை முற்றிலுமாக மாற்றுவதாகும். இது மிகவும் ஆபத்தானதாகும் என்றாலும் அடுத்த தலைமுறைக்கு வங்கதேசம் ஒரு இஸ்லாமிய மத நாடாக மட்டுமே அறியப்பட வேண்டும் என்பதற்காக முகமது யூனுஸ் அரசு பள்ளி பாட புத்தகங்களை திருத்தி எழுதி வருகிறது. குறிப்பாக முகமது யூனுஸ் அரசு அமைத்த அரசியலமைப்பு சீர்திருத்த ஆணையம் வங்கதேச அரசியலமைப்பிலிருந்து மதச்சார்பின்மை என்ற வார்த்தையை நீக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறது. மதத்தின் அடிப்படையிலான தேசியவாதம் பாகிஸ்தானை எந்த படுகுழிக்கு அழைத்துச் சென்றது என்பதை வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாமல் இஸ்லாமிய தேசியவாதத்தை பின்பற்றினால் வங்கதேசம் அழிவை சந்திப்பது உறுதி என்றும் அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.